நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணம் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் அருகினில் தானோ. கண்மூடிடும் அவ்வேளையும் உன் கண்ணில் இன்பங்கள் காண்பேன்.
பாருங்களேன், இவங்கெல்லாம் உஷாராக போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நம்ம தான் அப்படியே வந்துட்டோம்.
டேய் எருமை, நாங்கள் தாவணி கட்டிட்டு எப்படி பீச்சுக்கு வர்றது? அதனால தான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தோம். இந்த ட்ரெஸ் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாம், உங்களுக்கு இந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கும் ஷார்ட்ஸு அப்புறம் டிஷர்ட் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சொல்லியிருந்தா நாங்களும் சேஞ்ச் பண்ணியிருப்போம். இதோ எங்கள் அண்ணனும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து நிற்கிறான். டேய், நான் இன்னொரு ஷர்ட் கொண்டு வந்திருந்தேன்டா, அதனால ஷர்ட்டை மட்டும் மாற்றிக்கிட்டேன். இதுதான் தரமான உருட்டுன்றது. நீ போட்டு வந்தது பீச் கலர் ஷர்ட்டு, அப்புறம் காக்கி கலர் பேண்ட்டு. இப்போ பிளாக் கலர் பேண்ட் போட்டிருக்க. அப்போ பிளான் பண்ணி செட்டாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்க. என்கிட்ட சொல்லியிருந்தா நானே எடுத்துகிட்டு வந்திருப்பேன்ல. சரி விடுடா விடுடா, பீச்சில் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுப்போம். அதனால தான் கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு வரலான்னு இன்னொரு ஸ்பேர் ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் நான் நல்லா பண்ணுறேனோ இல்லை, நீ நல்லா பண்ணுற. நடத்து நடத்து. தேங்க்ஸ்டா. சரி ஓகே, இப்படி பேசிகிட்டு இருந்தா போய் வாங்க, பீச்சில் போயிட்டு காற்று வாங்கிட்டு வரலாம்.
ஏ ஆமாம், இந்த பீச் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம், பிடிச்சிருக்கா?
ம் அகில், ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இந்த பீச்.
அப்படின்னா வா, ஒரு வாக் போயிட்டு வரலாம்.
ம் போகலாமே. சரி ஓகே, நாங்களும் வாக்கு வரோம்ண்ணா.
தங்கச்சிமா நல்லா பண்ணுறடாமா, நீ வாக் போ, உன் ஆள் கூட போ. ஏ ஆமாடி, நம்ம ரெண்டு பேர் தனியாக போகலாம், அவங்க போட்டும் வா.
கலட்டி விடுறீங்க. Right right.
நீங்களாவது பரவாயில்ல, ஜோடி ஜோடியாக போயிடுவீங்க. எங்கள் ரெண்டு பேரும் நிலைமையை நினச்சி பாருங்க. மாம்சு, நம்ம இப்படி இருக்கிறது தான் கெத்தே. இவங்கள மாதிரி ஜோடியெல்லாம் இருந்தால் வெத்து. அதனால நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக வாங்க, பீச்சுக்குள்ளே போய் விளாட்லாம், கடலில் விழுந்து விழுந்து விளாட்லாம் வாங்க.
ஆமாம், அப்படியே விழுந்து விழுந்து செத்துரு.
ராதகி. சரி ஓகே ஓகே, வாங்க போகலாம்.
சரி ஓகே, நான் கிளம்புறப்பா. வாங்க மாம்சு.
ம், வாடி போகலாம். இவங்க கண்ணில் என்ன தான் தெரியுமோ தெரில, காலையில் எழுந்துலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் பார்த்துட்டே இருக்காங்க. ம், அண்ணா அண்ணா. டேய் எருமை, என்னடா அவனுங்க ரெண்டு பேரும் இவ்வளோ டீசெண்டாக போயிட்டானுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன நின்றுட்டு இருக்கீங்க? இதுக்கு மேலே அவமானம் தேவையாடாச்சு, வா நம்ம கிளம்பிடலாம். அதுவும் சரிதான், வாங்க நம்ம கிளம்புவோம். போங்க போங்க.
ஏன் உங்களை துரத்தி விட்டேன்?
நான் துரத்த இல்லைப்பா, அவங்களே தான் போனாங்க.
நான் பார்த்தேன் நீ அவங்கள துரத்தி விட்டதை.
ஏன் இல்லடின்ற?
சரி ஓகே.
ஓகே,
நம்மளும் கிளம்பலாமான்னு கேட்டேன்.
அதுக்குள்ளேயுமா?
வாக் பண்ணலாம் வா.
கொஞ்ச நேரம் டாக் பண்ணலாம், அப்புறமா வாக் பண்ணலாம்.
அப்படிங்கப்பா, டைமிங் ரைமிங்லாம் வேறு லெவலில் இருக்கு.
எல்லாம் மித்ரான ஒரு மேடம்னால தான்.
ஆஹா,
ஒன்று சொல்லவா?
ஒன்று என்ன ஒன்று, 100 1000 கூட சொல்லு.
நீ வந்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில் உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதுவும் ரொம்ப அதிகமாக சிரிச்சுட்டே இருக்கேன். அதுக்கு ரீசன் நீ மட்டும்தான்.
அது ஏன் இதுக்கு முன்னாடி நீ சிரிக்கவே இல்லையா?
சிரிப்பேன், ஆனால் இவ்வளோ சந்தோஷமாக நான் லைஃப்பில் சிரித்ததே இல்லை, சந்தோஷமாக இருந்ததும் இல்லை. All credit goes to you only.
கேட்காத ஓசைகள், இதழ் தாண்டாத வார்த்தைகள், இமையாடாத பார்வைகள், இவை நான் கொண்ட மாற்றங்கள். சொல் என்னும் ஓர் நெஞ்சம் என்னை நில்.
என்ன என்னை பார்த்துட்ருக்க? சைட் அடிக்கிறியா?
சைட் அடிக்க மாட்டேன்னு உனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன்ல, அப்புறம் எப்படி சைட் அடிப்பேன்?
ஓ மேடம், மற்ற பசங்களை தான் சைட் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், என்ன அடிக்கலாம்?
ஆ, நீயும் பையன் தானே? நான் என் அங்கிளுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் சைட் அடிக்க மாட்டேன்னு, அதனால சைட் அடிக்க மாட்டேன்.
உன்னிலை பாரவே உன் மார்பிலே இடம் போதுமே. ஏன் இன்று இடைவெளி குறைகிறதே, மெதுவாக இதயங்கள் இணைகிறதே, உன் கைவிரல் என் கைவிரல் கேட்கின்றதே.
துலாத்தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகி.
ஓ நிழல் போல விடாமல் உன்னை தொடர்வேனடி, புகை போல படாமல் பட்டு மறந்தேனடி, வீணா நூறு கனாவும் நூறு விடை சொல்லடி.
முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக உள்ளமும் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்கு நான் போனேனோ, நாட்களும் வீணானதே. வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேவதா, இப்போது என்னோடு வந்தால் என்ன ப்ளீஸ்? ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன?
எதுக்கா இந்த பாட்டு?
சும்மா தோணுச்சு.
சரி ஓகே, வா போலாமா?
போலாம்.
துலா தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தாள், துலாபாரம் தோற்காதோ பேரழகே. முகம் பார்த்து பேசும் உன்னை, முதல் காதல் சிந்தும் கண்ணை அணைக்காமல் போவே.
வா அகில், அலை இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது.
ம், அப்படிதான் வரும். ஏன் நீ பீச்லாம் போனதே இல்லையா?
நான் எந்த பீச்சை பார்த்தேன் சொல்லுங்கள்? டூருக்குன்னு கூப்பிட்டு போனானுங்க, அதுவும் ஏற்காடு அந்த மாதிரி தான் கூப்பிட்டு போனானுங்க. அதனால் பீச்செலாம் நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன்.
ஏய், சென்னைக்கெலாம் நிறைய டைம் வந்திருக்கில்ல, பீச் பார்த்ததில்ல?
எங்கே அகில், பிளான் போடுவோம், ஆனால் எங்கேயுமே போக மாட்டோம். வீட்டுக்குள்ளே இருந்து ஊருக்கு கிளம்பி போயிடுவோம்.
சரி, இனிமே நீ கவலைப்படாத. எங்கே போகணுன்னாலும் என்னை கூப்பிட்டு நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், ஓகேவா?
உண்மையாவா?
உண்மையாக தான்டா. நீ எங்கே போகணும்னு ஆசைப்படுறியோ சொல்லு, இந்த அகில் உன்னை கூப்பிட்டு போவான்.
ஓகே, என்னை தீம் பார்க் கூப்பிட்டு போறியா?
தீம் பார்க் தானே, போகலாம்.
எப்போ போகலாம், எப்போ போகலாம்?
இந்த மேரேஜ் முடியட்டும், அதுக்கப்புறமா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன், ஓகேவா? நம்ம என்ன ஃபேமிலியோட போகலாம், ஓகே?
ம், டபுள் ஓகே. இந்த அலையை பார்க்கும்போது அழகாக இருக்குல்ல?
உனக்கு முன்னாடி இந்த அலையோட அழகு கொஞ்சம் கம்மி தான்.
என்ன சார் கேட்கல?
உன் அழகை விட இந்த அலையோட அழகு கம்மி தான் சொல்கிறேன்.
நான் ஒன்றும் அவ்வளோ அழகெலாம் இல்லை.
ஏய் பொய்க்காரி, யாரடி சொன்னா? இன்னைக்கு உன்னை அந்த ஆஃப் சாரியில் பார்த்துட்டு சத்தியமாக சொல்கிறேன், ஆஃப் ஆயிட்டேன்.
ஆஃப் ஆகிட்டேன்னா நான் ஆன் பண்ணி விடவா?
ஏய் சி, அப்படி சொல்ல. உண்மையிலே அப்படியே எப்படி சொல்கிறது, மெய் மறந்து உன்னை பார்த்தேன்.
அப்படி எத்தனை பொண்ணை மெய் மறந்து நீ பார்த்துருக்க?
பத்தியா பத்தியா, நீ அந்த டாபிக்ல போகிற, அதனால அந்த டாபிக் நமக்கு தேவையில்லை.
ம், அவன் என்னைக்காவது மாட்டின கைமா தான் நீ.
இப்படி ஒரு அழகான தேவதை என் பக்கத்தில் இருக்கும்போது நான் வேற எந்த பொண்ணையாவது பார்ப்பேனா சொல்லு? நீ தாண்டி இனிமே என்னோட முதலும் முடிவும்.
தூரதேசத்தில் தொலைந்தாயோ கண்மணி, உன்னை தேடி கண்டதும் என் கண்ணெல்லாம் மின்மினி. முதல் நீ, முடிவும் நீ, மூன்று
ஏன் இங்கே நின்றுட்டு இருக்க? கொஞ்சம் தண்ணிக்கிட்ட போ.
ஆ, நான் போல, எனக்கு பயம்ப்பா.
நான் இருக்கேன்ல, நீ போ.
நோ அகில், எனக்கு தண்ணினாவே ரொம்ப பயம். அதுவும் கடல்னா ரொம்ப ரொம்ப பயம். அந்த பாட்டுக்கு அலை சுருட்டிட்டு போயிடுச்சுன்னா?
என்ன சுருட்டிட்டு போமா? நான் இருக்கும்போது உன்னை சுருட்டிட்டு போக விடுவேன்?
ஆ.
என் கண்ணை பார்த்து சொல்லு, நான் உன்னை இந்த அலை சுருட்டிட்டு போக விடுவேன்?
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன்.
சொல்லுடி, விடுவேன்?
ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாவம்
ம், விட மாட்டேன்.
அப்புறம் என்ன, போ தண்ணிக்கிட்ட.
தாவம் என்னோடு நான் கண்டு.
ம், போகிறேன். ஆ, தண்ணி ஜில்லுன்னு இருக்கு.
உனக்கு ஜில்லுன்னு இருக்கு, என் ஜில்லு என் பக்கத்தில் இருக்கனால அதை விட அதிகமாக ஜில்லுன்னு இருக்கு.
டேய்.
சொல்லுடி.
நீ கொஞ்சம் தள்ளுடி.
நீ தானே பயப்படுவேன்னு சொன்ன, அதனால தான் பக்கத்துலேயே நிற்கிறேன்.
அதுக்கு நீ இவ்வளோ பக்கமா?
ஆமாம், என் ஜில்லு பயந்துடக்கூடாதுல்ல, அதனால தான்.
ஏ, தண்ணி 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 பக்கத்தில் வந்துச்சு, பக்கத்தில் வந்து தள்ளு தள்ளு, அலை பெருசாக வருது.
இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன நீ போதுமே.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் கையை எடுக்கிறீங்களா?
ஏன், நீ தானே பயந்தா, அதான் பிடிச்சேன்.
சீ, கையெடு.
ஏண்டி நீ பயந்து விடுக பார்த்தா அதனால பிடிச்சேன்.
ஒன்றும் தேவையில்ல, கையெடுங்க.
போடி, ரொம்ப தான் பண்ணுறேன்.
கேடி. சரி ஓகே, வீட்டில் பேசுகிறேன்னு சொன்னியே, அத்தை கிட்ட பேசிட்ட?
ம், பேசணும், இன்னைக்கு தான் பேசணும்.
சரி ஓகே பேசு, நாளைக்கு ரிசப்ஷனில்.
ம், ஆமாம், ஞாபகம் இருக்குது. இன்னைக்கு எப்படியாவது போய் நைட்டு பேசிடுறேன்.
சரி ஓகே, பேசிட்டு என்னன்னு சொல்கிறியா?
ம், ஓகேடி.
சரி ஓகே, அவங்களாம் அந்த பக்கம் இருக்காங்க, போகலாமா?
ம், போகலாம்.
உன் பெயரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரில்.
ஏ சூப்பராக இருக்குடி, நல்லா இருக்குல்ல? ம் நல்லா இருக்கு. அப்படியே அண்ணா கூப்பிட்டு வந்து காமிச்சா இன்னும் நல்லா இருக்கும்ல? ஏன் எனக்கு என்ன பயமா? கூப்பிட்டு காமி. பயம் இல்லை, ஆனால் இப்போவே தெரிஞ்சிருமே, பரவாயில்லையா? ஏய் எனக்கும் எப்போ அவனுக்கு தெரியும் அப்படின்றதுக்கு தாண்டி அவளாக எதிர்பார்த்துட்ருக்கேன், ஆசையாகவும் இருக்குது. அப்புறம் என்னடி இப்போ சொல்ல வேண்டியதானே? நோ நோ, அவனுக்கு லவ்வை சொல்லும் போது அது வேறு லெவல் ஃபீலாக இருக்கணும், அந்த லெவல் ஃபீல் கொடுக்கணும் அவனுக்கு. அதனால் இப்போலாம் சொல்லக்கூடாதுடி. புரியுதுடி. பயங்கரமாக என்னை ப்ரொடெக்ட் பண்ணுறாண்டி. உண்மையிலே அவன் கூட இருக்கும்போது ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறாண்டி. இந்த மாதிரி ஃபீல் என் அப்பா கிட்ட அப்புறம் என் மாமா கிட்ட தான் கிடச்சிது, என் அண்ணங்க கிட்ட. இப்போது இவன்கிட்ட கிடைக்கிது, இவன்கிட்ட இன்னும் அதிகமாகவே கிடைக்குதுடி. அதாண்டி லவ். ம் இவன் கூடயே இப்படியே இதே மாதிரி நானும் அவனும் இருந்துடலாமான்னு தோணுதுடி. கூடிய சீக்கிரம் அந்த நாளும் வரும்டி. ம் அந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன்.
உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போல.
இதே மாதிரி என்னோட காதலை உன்கிட்ட சொல்லி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி எழுதுகிற நாள் சீக்கிரமே வரும். I love you Mitra. அழகு பொண்ணுடி நீ. என்ன பண்ணிட்டு இருக்காரு? என்னென்ன பண்ணிட்டு இருக்க? உட்காந்து மணல்ல கிறுக்கி விளையாண்டுட்டு இருக்க? என்ன கிறுக்கி விளையாடுறனா? டேய் பார்த்தா நான் கிறுக்கி விளையாடுற மாதிரியா இருக்கு. ஹார்ட் போட்டு என் பேரையும் மித்ரா பேரையும் எழுதியிருக்கேன். ஓ, அதான் இந்த MA, M for Mithra, A for Akhil. ம் ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மித்ரா கூட்டு வந்து காட்டுவோமா? காட்டலாம்டா அச்சோ. ஆனால் அவளுக்கு என்னோட லவ்வை எப்படி காட்டக்கூடாது. அவள் எதிர்பாராத அளவுக்கு அவள் மனசில் எப்படி ஒரு காதல் கிடைக்கணும் அப்படின்னு அவள் ஏங்குறா, எப்படி ப்ரப்போஸ் பண்ணணும்னு அவள் ஆசைப்படுறா, இது எல்லாத்தையுமே அவள் வாயிலேருந்து வாங்கிட்டு அவள் ட்ரீம் படி அவள் ஆசைப்படி நான் ப்ரப்போஸ் பண்ணணும். அதுதான்டா. ஓ அப்படி.
அப்படியே தான். சரி நடத்து நடத்து. சரி வா, உன்னை தான் தேடிட்டு இருந்தாங்க. இங்கே உட்காந்து மண்ணில் கோலம் போட விளையாண்டுட்டு இருக்க. யார் இடத்து என்ன? வேற யாரு, வாள் தான். வா. ஓ, மித்துக்குட்டியா? என்ன மித்து குட்டியா? ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பேர் வச்சு கூப்பிடுற, அதே குட்டி தான். வா. சரிடா போலாம் வா.
ஆயுள் ரேகை நீ அடி, என் நாணி வேரடி, உனக்கென மட்டும் வாழும் இதயமடி.
இப்போ தான் இந்த ரூம்குள்ளே வரும்போது ஒரு மாதிரியான ஒரு ஹாப்பி, ஒரு மாதிரியான ஃபீல் கிடைக்குது இந்த ஃப்ரேம் மாட்டினதுக்கப்புறம். இது நம்ம கல்யாணம் முடிஞ்சு நீ இந்த ரூமுக்கு வருவேல்ல, அப்போது இந்த ஃபோட்டோலாம் பார்த்து நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணேன், உண்மையில எந்த அளவுக்கு பைத்தியமாக இருந்தேன்னு நீயே புரிஞ்சுப்ப. I love you so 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 much Mithra. எவ்வளோ அழகாக இருக்க. இப்படி இந்த ஃப்ரேமை பார்த்துட்டு உன்கிட்ட காதில் சொல்கிற வரைக்கும் என் வாழ்க்கையை ஓட்டிடுவேன். அண்ணா. ம், வாடா அர்ஜுன். என்னண்ணா இங்கே உட்காந்துட்ருக்க? பின்ன வேற எங்கே போய் உட்கார்றது? இல்லை, அம்மா கிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தோமே, அதை பண்ணாமல் இங்கே வந்து உட்காந்துருக்க? நாளைக்கு ரிசப்ஷனில். அதெல்லாம் எப்பறம் ஞாபகம் இல்லாமல் இருக்கும். அம்மாவும் அப்பாவும் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க முக்கியமாக, அதனால தான் சரி கொஞ்ச நேரம் கழிச்சு போகலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓ அப்படியா? டேய் அண்ணா, என்னது? என்னது? மித்ராவும் நீயும் இருக்க ஃபோட்டோ மாட்டியிருக்க, அப்புறம் மித்ரா மட்டும் தனியாக இருக்க ஃபோட்டோ மாட்டியிருக்க. ஆமாடா, எப்படியும் இது எங்களோட ரூம் ஆகும்ல ஃப்யூச்சரில், அதனால தான் இப்போயே மாட்டிட்டேன். அண்ணா அதெல்லாம் ஓகே தான், ஆனால் அம்மா பார்த்தாங்கன்னா என்ன ஆகும்? அம்மா நம்ம ரூம்குள்ளே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வரவே மாட்டாங்க. அப்படியே வந்து பார்த்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. என்னண்ணா இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிற? ஆமாடா அர்ஜுன், அம்மா பற்றி தைரியமாக சொல்லுவேன், இவ தான் உங்களோட வருங்கால மூத்த மருமகன். ஐயோ, எனக்கு கூட இந்த அளவுக்கு தைரியம் இருந்ததில்லை. அவங்கள எதிர்த்து பேசுவேன், அவங்க சொல்கிறதுக்கு எட்டி மோடிக்காக பண்ணுவேன். ஆனால் எனக்கு கூட இவ்வளோ தைரியம் இருந்தது இல்லைண்ணா. காதல் வந்தால் தைரியம் தானாக வரும். ம், நீங்கள் தான் அம்மாவோட செல்ல பிள்ளையாச்சே, அப்புறம் எப்படியே அம்மாவை எதிர்த்து பேசுவீங்க? நான் இப்போது என் அம்மாவுக்கு மட்டும் செல்ல பிள்ளை இல்லை, என் மித்ராவுக்கும் தான். ஆஹா. ஆனால் எனக்கு ஒரு வகையில் சந்தோஷம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, என் அண்ணா மித்ராவை எவ்வளோ லவ் பண்ணுறாருன்றது எனக்கு தெரிய வருது. சீக்கிரமே உங்கள் ரெண்டு பேரோட காதலும் ஒன்று சேர்ந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து லவ் பண்ணணும். ஓகே? கண்டிப்பாடா, சீக்கிரமே அவள் எதிர்பாராத ஒரு ப்ரப்போசலை கண்டிப்பாக நான் அவளுக்கு கொடுப்பேன். அவளை பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து காதலிச்சிட்ருக்கேன்டா. அவள் தாண்டா என்னோடய ஒய்ஃபு, என்னோடய லவ்வர், என்னோடய ஃப்ரெண்ட், என்னோடய வெல்விஷர் எல்லாமே. மித்ராஸ் லக்கினா. சேச்சா இல்லை அர்ஜுன், நான் தான் லக்கி. அன்னைக்கு எனக்கு ஆக்சிடெண்ட் ஆக போகுதுன்னு நினச்சி அவள் எவ்வளோ பயந்தா, எவ்வளோ பயந்தா தெரியுமா? என்னை கட்டி பிடிச்ச அந்த நிமிஷம் எனக்கு புரிஞ்சுது அவளோட பயம் எந்த அளவுக்குன்னு.
அவளை மாதிரி ஒரு பொண்ணுலாம் கிடைக்காதுடா. லைஃப்பில் கரெக்ட் பர்சனை சூஸ் பண்ணிட்ட, இன்னுமே உன் லைஃப் சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாடா. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ரிசப்ஷன் மேரேஜ்க்கு போகிறதுக்கு அம்மாவையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு பர்மிஷன் கேட்கணும். அந்த வேலையை பார்க்கலாம் வா. ம் போகலாம்டா. நீ கீழே போ, நான் வரேன். சரி, நான் அனிதாவை கூட்டிகிட்டு கீழே போகிறேன், நீங்கள் வாங்க. ம் சரிடா. என்னடா? ஆல் the best அண்ணா. ஹாப்பியாக இருங்க ரெண்டு பேரும். ஓகே? ம் ஓகேடா. சரி சரி, சீக்கிரம் கீழே வந்துடுறேன். ம் நீ போ.
விண்மீனாய் தொலைந்த மகள் வெண்ணிலவாய் வந்தாளா, தேடியவன் கைகளிலே தேவதையாய் விழுந்தாளா.
என்னங்க இந்தாங்க, இது நம்ம புது கான்ட்ராக்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. இதை படித்து பார்த்துட்டு சைன் பண்ணுங்கள்.
ம் சரிம்மா ரேணு, நீ படிச்சிட்டே ஒரு தடவை?
ம் நான் டீட்டெயிலாக எல்லாமே படிச்சுட்டேன். எல்லாமே கிளியரன்ஸாக தான் இருக்குது. எதுக்கும் நீங்கள் ரீசெக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
ம் சரிம்மா ரேணு, நான் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எல்லாத்தையும் படிச்சிடுறேன்.
ம் சரிங்க. எங்கே கேட்கணும்னு நினச்சேன், அந்த ஃபாரினர்ஸோட நமக்கு மீட்டிங் இருந்ததே, அது எப்போ வச்சுருக்கீங்க?
அது இன்னும் 1 வீக் ஆகுமா?
அவங்க நாளைக்கு தானே மீட் பண்ணுறதா சொன்னாங்க, நீங்கள் 1 வீக் சொல்கிறீங்க.
ஆ இல்லைம்மா, நான் தான் கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது இந்த ஒரு 3 டேஸ்க்கு, அதனால தான் 1 வீக் அப்புறம் மீட் பண்ண சொல்லியிருக்கேன்.
என்னங்க சொல்கிறீங்க? இதை விட நம்மளுக்கு முக்கியமான வேலை என்ன இருக்குது? அது எவ்வளோ பெரிய கான்ட்ராக்ட்னு தெரியும்ல. அது மட்டும் கிடைச்சது நம்ம கம்பெனி எங்கேயோ போயிடும்.
இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை ரேணு. அவங்க நம்மளை விட்டுட்டு வேறு எந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் போகல. ஏன்னா நம்மளோட இதில் தான் எல்லா பொருளுமே தரமாக இருக்குன்றதை அவங்க நம்புகிறாங்க. அதனால 1 வீக் கழிச்சு மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. மீட் பண்ணுவாங்க, ஓகேவா?
அப்படி என்ன முக்கியமான விஷயம் உங்களுக்கு இந்த 3 டேஸில் இருக்குது?
இல்லை அது வந்து ரேணு.
ம் சொல்லுங்கள்.
அண்ணா நீ முதல்ல போனா.
அச்சு நீ போடா.
ஐயா நானும் போக மாட்டேன், நீங்கள் என்ன போங்க முன்னாடி. தள்ளாதடா.
நல்ல வேளை நம்ம எப்படி சொல்கிறது முடிச்சுட்டு இருந்தோம், நம்ம பையங்களே வந்துட்டானுங்க, அவனுங்களே பார்த்துப்பானுங்க.
என்ன டேடி சொல்லிட்டீங்களா?
இல்லைடா மைனே, நீ சொல்லு.
பாத்தியாடா, டேடி நம்மளை மாட்டி விடுறாரு. பின்ன உன் லவ்க்கா நீ தானே சொல்லணும், டேடியா சொல்லுவார், சொல்லு. என்னை மாட்டி விடுறீங்க எல்லாரும். சரி ஓகே, பேசுகிறேன்.
என்ன உங்ககிட்ட தான் கேட்டுட்ருக்கேன், அங்கேயே திரு திருன்னு முடிச்சிட்ருக்கீங்க.
இல்லைம்மா, நம்ம பசங்க வந்திருக்காங்க, அதான் பார்த்தேன்.
என்னது நம்ம பசங்களா? என்ன எல்லாரும் இந்த டைமில்? ஆத்தி அம்மா பார்த்தோன்னே எனக்கு பேச்சே வரமாட்டுது.
நீலாம் எதுக்கு சபைக்கு வர? நீ அம்மாவை பார்த்தாவே பயந்து ரெண்டு தெரு தள்ளி ஓடுவ. நீலாம் எதுக்குடி வர்ற?
ஐயா நீ வாய் மூடு. உங்களை தான் கேட்டுட்ருக்கேன், நைட் டைமில் தூங்காமல் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
அண்ணா சொல்லு.
என்ன அர்ஜுன் என்ன வேணும்? அனிதா நீ படிக்கல, படிக்காமல் இவனுங்க கூட சுற்றிட்டு இருக்க?
மாட்டினா பம்பரை கட்ட மண்டை.
இல்லைம்மா நான் எல்லாமே படிச்சுட்டேன், உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி அண்ணா தான் கூட்டிகிட்டு வந்தார்.
பற்ற வச்சுட்டே பரட்ட.
அண்ணா நீ தானே கூட்டிட்டு வந்த, சொல்லு.
நான் அப்போவே சொன்னேன் இவளை சேர்த்துக்க வேணான்னு. சரி, நானே சொல்லி தொலைக்கிறேன்.
என்ன விஷயம்னு கேட்டேன் அகில்.
மம்மி, அது வந்து நாளைக்கு உங்களுக்கு என்ன ப்ரோக்ராம் இருந்தாலும் என்ன மீட்டிங் இருந்தாலும் நீங்கள் எங்கே வெளில போகிறதா இருந்தாலும் 2 டேஸ்க்கு கேன்சல் பண்ணுங்கள். மீட்டிங் எல்லாத்தையுமே தள்ளி வைங்க, போஸ்ட்போன் பண்ணி வைங்க.
என்னத்துக்குடா மீட்டிங்லாம் தள்ளி வைக்க சொல்கிற? எவ்வளோ மீட்டிங் இருக்குது தெரியுமா நாளைக்கு? எனக்கு நாளைக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா ஆஃபீஸில்?
எல்லாத்தையும் ஒரு 2-3 டேஸ்க்கு தள்ளி வைங்க மம்மி.
எதுக்குடா?
ஒருத்தவங்களோட முக்கியமான ரிசப்ஷன் அண்ட் மேரேஜ்க்கு போகணும்.
ரிசப்ஷன் மேரேஜா? யாருக்கு? யாரும் வந்து எனக்கு இன்விடேஷன்லாம் வைக்கலையே. யாரோட மேரேஜ்க்கு போகணும்னு நினைக்கிற?
இன்விடேஷன்லாம் வச்சாங்க, நீங்கள் தான் இல்லை வீட்டில்.
யார் வந்து வச்சுட்டு போனா? எங்க யார் இன்விடேஷன் வச்சது? ஒரு வார்த்தை கூட நீங்களும் சொல்ல.
இல்லைம்மா, அதையும் நம்ம பையனே சொல்லுவான் கேள.
யாருடா?
நாளைக்கு வித்யாக்காவுக்கும் காயுக்கும் ரிசப்ஷன். ஸோ நம்ம எல்லாருமே போகணும், அதுக்காக தான் சொல்கிறேன்.
டேய் யாருடா அந்த வித்யா காயு? புதுசாக இருக்கு பேரு.
புதுசாக இருக்கா மம்மி? அது வேறு யாரும் இல்லை, என் அப்பாவோட அக்கா பசங்க.
என்னது, உங்கள் அப்பாவோட அக்கா பசங்களா? யாருடா?
அதான் மம்மி, எங்களோட அத்தை பொண்ணுங்களுக்கு நாளைக்கு ரிசப்ஷன், அடுத்த நாள் மேரேஜ். ஒரு தாய் மாமனா தாய் மாமன் வீட்டு சீராக நம்ம எல்லாருமே ஒன்றா போய் தானே அதை பண்ணணும். அதனால தான் சொல்கிறேன், நாளைக்கு எந்த மீட்டிங் இருந்தாலும் அதை போஸ்ட்போன் பண்ணிடுங்க.
டேய் என்னடா விளையாடுறியா? யாருடா உனக்கு அத்தை? யாருடா உனக்கு அத்தை பசங்க?
வேறு யாரும் இல்லை, என் அப்பாவோட கூட பிறந்த அக்கா பசங்க தான் என் அத்தை பசங்க.
என்ன திடீர்னு சொல்லிட்டு இருக்கா அகில்? இப்போ அவங்க எங்கேருந்து வந்தாங்க?
அவங்க இப்போல்லாம் வரல, நாங்கள் அவங்கள ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடியே மீட் பண்ணியாச்சு. என்கேஜ்மெண்ட்டில் மீட் பண்ணிட்டோம்.
என்கேஜ்மெண்ட் போனீங்களா? யாரு கேட்டு போனீங்க? எப்போ போனீங்க?
அதெல்லாம் போயிட்டு வந்து 10 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. நாளைக்கு ரிசப்ஷன், ஸோ எல்லாருமே போகணும். அதுக்கு தான் உங்ககிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கோம்.
நீங்கள் என்கேஜ்மெண்ட் என்கிட்ட சொல்லாமல் போனதே தப்பு. இதில் ரிசப்ஷனுக்கு வாங்க, மேரேஜ்க்கு வாங்க, தாய்மாமா சீர் பண்ணணும், குடும்பமாக பண்ணணும்னு பேசிகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
ஏன் மம்மி நடக்காது? நம்ம இந்த நிலைமைக்கு இருக்கோம்னா அவங்க தான் முக்கியமான ரீசன். முக்கியமான ரீசன் இல்லை, ஃபர்ஸ்ட் ரீசன் லாஸ்ட் ரீசன் எல்லாமே அவங்க தான். அவங்களோட பொண்ணுக்கு பண்ணுறதுக்கு என் அப்பாவுக்கு உரிமை இல்லையா? அதாவது அவங்களோட அக்கா பொண்ணுக்கு பண்ணுறதுக்கு உரிமை இல்லையா?
டேய் யார் போட்டது இதெல்லாம்? நானும் உங்கள் அப்பாவும் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சது.
ஓகே, நீங்கள் உழைச்சி சம்பாரிச்சதாகவே இருக்கட்டும். பேஸ்மெண்ட் யாருமா போட்டது? அவங்களோட சொத்து தானே. கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருந்தால் யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் அவங்க அக்கா பொண்ணுக்கு அவங்க ஒன்று கூட பண்ணதில்லை. இப்போ அவர் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, அதுவும் குடும்பமாக போய். நீங்கள் வந்து கலந்துக்கிறதுல என்ன இப்போ உங்களுக்கு?
என்ன இல்லை, அந்த பிச்சைக்கார வீட்டுக்கெல்லாம் வர முடியாது.
மம்மி, அவங்க பிச்சைக்காரங்க இல்லை, நம்மளோட அவங்க ஊரில் அவங்க வசதியாக இருக்காங்க. யாரையும் அந்த மாதிரி பேசாதீங்க. பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். பணத்தை வச்சு எந்த உறவுமே எடப்படாதீங்க.
டேய் நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, நீங்களும் போகக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
நீங்களும் வரீங்க, நாங்களும் போகிறோம்.
என்னடா அப்படி பேசுகிற?
ஆமாம், ஒன்று இந்த கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா என்ன ஆளை விடுங்க, நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டே இருக்கேன்.
டேய் அகில், என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க? என்ன உங்கள் பிள்ளையில பேச விட்டுட்டு நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா?
நீ என்ன பேசுற ரேணு? என் அக்கா பசங்களுக்கு கல்யாணம், அதுவும் ஒரு பிள்ளைக்கு இல்லை ரெண்டு பிள்ளைக்கும் கல்யாணம். அவங்களுக்கு இது வரைக்கும் நான் ஒண்ணுமே பண்ணதில்லை. காயுக்கா இருக்கட்டும், வித்யாவுக்கா இருக்கட்டும், மித்ராவுக்கா, யாருக்குமே எதுவுமே பண்ணல. இப்போ என்னோட கடமையை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுவும் என் குடும்பத்தோட போய். நீ ஏன் இப்படிலாம் பேசுற?
இந்த அக்கா தம்பி உறவுலாம் என்னைக்கோ முடிஞ்சு போன உறவு. புதுசாக நீங்கள் அக்கா தங்கச்சி உறவு கொண்டாட வேண்டாம். அதே மாதிரி அவனுங்களும் அத்தை அத்தை பசங்கன்னு உறவு கொண்டாட வேண்டாம்.
அது எப்படி ரேணு ரத்த பந்தம் இல்லாம போகும்? நீ சொல்லு.
சொல்லுங்கம்மா, அதான் கேட்குறாருல. உங்களுக்கு மட்டும் உங்கள் அண்ணன், உங்கள் அண்ணன் பசங்க எல்லாரும் முக்கியம். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு அவங்க அக்கா அக்கா பசங்க முக்கியம் இருக்கக்கூடாது, அப்படி தானே? சொல்லுங்கம்மா, உங்களுக்கு எப்படி உங்கள் அண்ணன்னா பிடிக்கும், உங்கள் அண்ணன்னா பிடிக்கும், உங்கள் அண்ணன் பசங்கன்னா உயிருன்றீங்களோ அதே மாதிரி தானே அவருக்கும் தான் அக்கா பசங்கன்னா உயிராக இருப்பார். அவங்க கடமையே அவர் கடமையை அவர் செய்யணும்னு நினைக்கிறாரு. சொல்லுங்க மம்மி, இது வரைக்கும் உங்கள் அண்ணன் வீட்டில் நடந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஃபேமிலியாக தானே போயிருக்கோம். எப்பயாவது நீங்கள் மட்டும் போயிட்டு வந்திருக்கீங்களா? நீங்கள் மட்டும் போய் உங்கள் மாதிரியே செஞ்சுருக்கீங்களா? இல்லை இல்லை. அதே மாதிரி தானே அவரும் ஆசைப்படுவார்.
டேய், அவர் என் சொந்த அண்ணன்.
அதே மாதிரி கோமதி அத்தை அவங்க அவரோட கூட பிறந்த அக்கா, சொந்த அக்கா. அதே மாதிரி அத்தை பசங்களுக்கும் எங்களுக்கும் ஓடுறது ஒரே பிளட் தான். எங்களாலாம் அவங்கள பார்க்காம பேசாமலாம் இருக்க முடியாது.
இப்போ என்ன சொல்ல வர?
நீங்களும் நாளைக்கு ரிசப்ஷனுக்கு வரீங்க, மேரேஜ்க்கும் வரீங்க.
வரலைன்னா?
வரலைன்னா நீங்கள் பண்ணுறதை நாங்கள் திருப்பி பண்ணுவோம், அவ்வளோதான்.
என்ன பண்ணுவ?
சிம்பிள் மம்மி, உங்கள் அண்ணன் வீட்டில் நடக்கிற எந்த ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் வரமாட்டோம். உங்கள் அண்ணன் பொண்ணுக்காக இருக்கட்டும், உங்கள் அண்ணன் பையனுக்காக இருக்கட்டும், எந்த ஃபங்க்ஷனுக்கும் வரமாட்டோம். என்னடா போக மாட்டோம் தானே? ஆமாம், கண்டிப்பாக வரமாட்டோம். நாங்கள் மட்டும் இல்லை, அப்பாவும் வரமாட்டார். நீங்கள் மட்டும் போய் செஞ்சுட்டு வாங்க எதுவாக இருந்தாலும். அதுடா தம்பி.
இவன் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கான்? இவனுக்கும் என் அண்ணன் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நானும் அண்ணனும் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். அந்த பொண்ணு ஆசைப்பட்டுட்டு இருக்கு. இவன் இந்த மாதிரி பேசி அவங்க அத்தை கூட சேர்ந்துட்டு அவங்க அத்தை பொண்ணில் யாரையாவது விரும்பிட்டானா? ம், அப்படி விடக்கூடாது. இவனை இனிமேல் தனியாக அந்த அவங்கள மீட் பண்ண விடவே கூடாது. இதுக்காகவாது நானும் கூட போய் தான் ஆகணும். சரி ஓகே, ரிசப்ஷனுக்கும் மேரேஜ்க்கு வரணும், அவ்வளோதானே?
ம் ஆமாம்.
சரி, நான் வரேன்.
உண்மையாக சொல்கிறீங்களா இல்லை ஏதாவது பிளானா?
இல்லை, உண்மையாதான்.
உண்மையா தானே ரேணு? கண்டிப்பா வருவில்ல?
வராமல் எப்படி இருக்க முடியும்? உங்கள் அக்கா வீட்டில் எல்லாம் சேர்ந்து என் பையனை மடக்கி போட்டான். என் அண்ணன் பொண்ணுக்கு தான் என் பையன். கண்டிப்பாக வருவேன். நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும், இந்த ஃபைலில் இருக்கிறது எல்லாத்தையும் படிச்சுட்டு சைன் போடுங்க.
ம் சரி ரேணு.
எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்.
மம்மி ஒரு நிமிஷம், நாளைக்கு ஒரு 3 o'clockலாம் கிளம்புற மாதிரி இருக்கும்.
சரிடா, வரேன்.
Thank you mummy.
நல்ல வேளை அகில், நீ பேசி அவளை சம்மதிக்க வச்சுட்ட.
எப்பவும் அவங்க எந்த பிளானும் இல்லாமலாம் வரமாட்டாங்க. ஏதோ ஒன்று மனசில் வச்சுட்டு தான் வராங்க. What ever it is, வர்றாங்கல்ல, அதுவே போதும். ஆமாண்ணா, அவங்க மனசில் நினச்சி என்ன பண்ண போகிறாங்க? இங்கே ஒன்றும் நடக்காது. ம் கரெக்டாக சொன்னாச்சோ.
ஹீ ஜாலி. அப்போ நம்ம அத்தையை பார்க்க அத்தை பசங்களை பார்க்க போகிறோம்.
ஒன்றுமே பேசாமல் வாயை மூடிட்டு நின்றுட்டு சாதிச்சிட்டு இல்லை காரியத்தை.
எனக்கு பதிலாக தான் நீங்கள் ரெண்டு பேர் பேசுனீங்களா, அப்புறம் என்ன?
இவ்வளோலாம் கூட்டிகிட்டே போகக்கூடாதுண்ணா, இங்கேயே விட்டு போயிடணும்.
ஆ, நானும் வருவேன்.
சரி சரி, சண்டை போடாதீங்க. நாளைக்கு சீக்கிரம் போக வேண்டியது இருக்கும், போய் தூங்குங்க போங்க. ம் ஓகேண்ணா. டேடி நீங்களும் போய் தூங்குங்க. சந்தோஷமாக உங்கள் அக்கா பொண்ணுக்கு என்ன பண்ணணும்னு நினச்சிங்களோ அது எல்லாத்தையுமே செய்யுங்க. ஃபேமிலியாக போகலாம்.
தேங்க்ஸ்டா செல்லம்.
இட்ஸ் ஓகேப்பா, இது என்னோட கடமை. நீங்கள் போய் தூங்குங்க.
ம் சரி அகில்.
என் தோளை தாண்டி வளர்ந்ததனால் என் தோழன் நீ அல்லவா?